வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா karunya plus. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் ஆடுவாங்க, அதுதான் ஹைலைட். ஏன்னா போன வாட்டியே நமக்கு என்ன பண்ணாங்கன்னா ஐநூற்றி மூணுன்னு கொடுத்தாங்க. ஐநூற்றி மூணில் நமக்கு வந்து போன வாட்டி என்ன ஐ அறுநூற்றி ஆறு அப்படிங்கிறது ட்ரா நம்பராக இருந்துச்சு. அறுநூற்றி ஆறு தான் போன வாட்டி நமக்கு ட்ரா நம்பராக இருந்துச்சு. அதை அந்த ஒரு ஜீரோ மட்டும் எடுத்து நமக்கு ரிசல்ட்டில் உள்ள உள்ளே வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த வாட்டி நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம்னு எதிர்பார்க்குறேன். அது மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க, சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து நிறைய உங்களுக்கு விஷயங்கள் நான் பகிர்ந்து வரோம். நம்முடைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் உண்டான சிறப்பு என்ன, அந்த சிறப்பு மூலியமாக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம வெறும் ராசி பலனை தவிர்த்து நீங்கள் வந்து அந்த சம்பவம் நடக்கும்போது உங்களுக்கு ஓ இதைத்தான் சொன்னாங்களா அப்படின்னு நீங்கள் புரியும். அது வரைக்கும் புரியாது. ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து நட்சத்திரத்தினுடைய பேஸாகவே கொண்டு வரோம். ராசியும் இல்லை எல்லோரும் சொல்கிறது நம்ம நான் தான் சொல்கிறேன், எப்பயுமே வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி நம்மளும் சொன்னால் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை தான். வேறு யார்த்தவங்களுடைய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ராசி பலனை பொறுத்த வரைக்கும் நீ என்ன புதுசாக சொல்லிட போகிற, அது ஒரு மேட்ரு இருக்கா இல்லையா? இப்போது என் நீங்கள் ராசி பலன்னு போட்டால் நூறு வீடியோ வரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக ஏன் வீடியோ நீங்கள் பார்க்கணும், ஒய் காரணம்? அப்போ இது எதாவது தனித்துவமாக இருந்தால் தான் தெரிஞ்சால் தானே இவங்ககிட்ட மட்டும்தான் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இப்போ ஜியோ கம்பெனி மட்டும்தான் நமக்கு ஃப்ரீயாக இன்டர்நெட் கொடுத்தாங்க அந்த டைமில், வேறு யாரும் கொடுக்கல. அப்போ நம்ம எல்லோரும் அதை போய் பா அதுவே வாங்குறதுக்காக ஓடணும் இல்லையா? அது மாதிரி நமக்கு அந்த மோனோபோலி அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்தால் தான் அதை நம்ம சர்வே பண்ண முடியும். அதனால தான் மோனோபோலி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட கண்டிப்பாக சர்வே பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா காம்படிஷன் எல்லாமே பெரிய ஹெவியாக இருக்குது. கோயிலில் போய் எல்லோரும் கடவுளே கடவுளேன்னு வேணால் எந்த கடவுளுக்கு திரும்பி பார்ப்பார்? திரும்பி பார்க்க மாட்டார்ல. நீங்கள் தனித்துவமாக ஏதாவது நீங்கள் சாமி கும்பிடும்போது வித்தியாசமாக கும்பிட்டிங்கன்னா தான் கடவுள் திரும்பி பார்ப்பார் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் நின்றுட்டு நிறைய லேடிஸ் நிற்கிற இடத்துல அம்மானு கூப்பிட்டா எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க. குறிப்பாக பேர் சொல்லி கூப்பிட்டா மட்டும்தான் திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது நீங்கள் தனித்துவமாக செய்யும்போது தான் அது மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும், சக்ஸஸ்ஃபுல்லாக வின் இதாகும். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கான பெஸ்ட்டு உங்களுக்கான பெஸ்ட் ஐடியாவோ அதை சக்ஸஸ் பண்ணுங்கள். அது எது சொல்கிறேன், அதை தான் நான் இதில் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நமக்கு வெறும் ராசி பலனை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தப்போ நம்ம டோட்டலாகவே வேறு மாதிரி நம்ம கொண்டு வரோம். இப்போ வந்து வெறும் வந்து செல்ஃபோன் கம்பெனி பூரா காசு பார்த்துட்டு டேட்டாவை காசு வாங்கிக்கிட்டு இருந்த சமயத்தில் டக்குன்னு புதுசாக வந்து இறங்கி எனக்கு டேட்டாவுக்கு காசே வேணாம் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ அவங்க எல்லா பக்கம் ஒரு பக்கம் திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம முழுக்க முழுக்க வந்து வெறும் ராசி பலனாக மட்டுமே இல்லாமல் அதை நம்ம முழுக்க முழுக்க நட்சத்திர பலனை நம்ம கொண்டு வரதுனால கட்டாயமாக நமக்கான ஒரு ஐடென்டி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இது கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் வந்து எல்லோரும் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணாக்க அது வேஸ்ட்டு தான். நீங்கள் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னோடய வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன், பாருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நட்சத்திர பாதம் நூற்றி எட்டு நட்சத்திர பாதத்துக்கு உண்டான அந்த பலனை நம்ம டெய்லி கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் சந்திரன் வந்து உள்ளே போயிட்டு வருவார், ஒவ்வொரு பாதமாக கடந்து வருவார், ஒவ்வொரு ராசிலையும் கடந்து வருவார். மொத்தம் ஒன்பது பாதம் இருக்குது ஒரு ராசியில். அந்த ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் உங்க எல்லாத்தையும் கடந்து கடந்து வருவார். ரெண்டரை நாளைக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு ராசி தாண்டி, ஆமாம், ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாதத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து நமக்கு என்ன பண்ணுவார், பதினஞ்சு நாளுக்கு பதினஞ்சு நாளைக்குள்ளேயே நமக்கு அமாவாசை பௌர்ணமி வந்துடும். அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவர் சுற்றுவார் ஒரு நாளைக்கு, வேக வேகமாக ஒன்றரை நாளைக்குள்ளே ஒ ஒரு நாள் ஒன்றே கால் நாளைக்குள்ளே என்ன பண்ணுவார், அடுத்த ராசிக்கு மாற்றிடுவார். அப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுறாரு. அப்போ அந்தந்த இடத்துல நமக்கு சந்திரன் வரும்போது நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அந்த இது சந்திராஷ்டமங்கிற அந்த இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் வரப்போ நமக்கு இன்னும் கூட அதிகமான வந்து தொந்தரவுகள் வரும். அதாவது ராசியிலிருந்து எட்டாவது இடத்துக்கு போனாலும் சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் ஆகும், சரியா? அதே மாதிரி நம்ம ராசிக்குள்ளே வந்தாலும் சந்திரன் மேலே சந்திரன் வந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரும். சந்திரன் மேலான சந்திரன் என்னங்கன்னா ஒன்றும் புரியல, உங்களுடைய சந்திரன் நீங்கள் பிறக்கிற காலத்தில் உங்களுடைய சந்திரன் எந்த ராசிக்குள்ளே நிற்கிதோ அதுதான் உங்களுடைய ராசி, சரியா? அதே மாதிரி உங்கள் சந்திரன் உங்களுடைய சூரியன் வந்து எந்த ராசி கட்டத்துக்குள்ளே நிற்கிதோ அதுதான் உங்கள் லக்கணம் அப்படிம்பாங்க. இதுதான் வந்து ஜோதிடத்தில் ஒரு டேம், சரியா? அதனால தான் சொல்கிறேன். இது நீங்கள் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் உன்னிப்பாக வாட்ச் பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் அதில் நம்ம ஷேர் பண்ணுறோம், சரிங்க? அதை சொல்லிகிட்டே அந்த டைம் ஆயிரும். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஆறுநூறு அறுநூற்றி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்டதாக இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி மூணு, சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி கண்டிப்பாக வருது, அதில் மாற்றமே இல்லை. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி இந்த போன வாரத்தில் அடித்தாங்களே நம்பர், அதெல்லாம் பாருங்கள். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் மூணு ரிசல்ட் வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதம் வந்து நமக்கு karunya plus இதோட மூணாவது ரிசல்ட் போயிட்டுருக்கு. மூணு மூணு ரிசல்ட் இது வரைக்கும் ரெண்டு ரிசல்ட் நமக்கு வந்து மூணு ரிசல்ட் வந்துருச்சு. இது அடுத்து நாலாவது ரிசல்ட் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே நமக்கு karunya plus தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று வந்துருச்சா, அதுக்கப்புறம் பாருங்க அடுத்தது நம்ம karunya plus எங்கே இருக்கீங்க, karunya plus நானூற்றி முப்பத்தஞ்சு அது வந்துருச்சா. அதுக்கப்புறம் இங்கே ஒரு karunya plus ஐநூற்றி மூணு வந்துருச்சு. அப்போது மூணு ரிசல்ட்டு karunya plus முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு எடுக்க போகிறது நாலாவது ரிசல்ட்டு karunya plus இருக்குது, சரியா? அப்போ இந்த மாதத்தில் வந்து மொத்தம் அஞ்சு ரிசல்ட்டு karunya plus வரும், அதான் கணக்கில் வச்சுக்கோங்க, சரியா? அஞ்சு ரிசல்ட்டு அதையும் கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அப்போ அறுநூற்றி இரநூத்தி அறுபத்தி ஏழு, அடுத்து அறுநூற்றி ரெண்டு, எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி மூணு, சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, அதனால் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஏ போடல ஒன்று, பி போடல மூணு, சி போடல ஏழு, பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு மூணு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பதினஞ்சு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் நாலு. அடுத்து ஏழாம் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தெட்டு, சி போர்டில் முப்பது. எனக்கு இது கொஞ்சம் மார்க், இது கொஞ்சம் டவுட்டில் இருக்குது, பார்ப்பேன். நமக்கு கணக்கில் வரல நான் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஏழு, சி போர்டில் ஒன்று. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து மூணு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் உங்களுக்கு நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுத்துங்க. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்பதாம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோவுக்கான வாய்ப்பு இருந்தால் எடுங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஏழாம் நம்பர் இருந்தால் எடுங்க. எனக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இரு நாற்பத்தி அஞ்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, அடுத்து நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து ஐநூற்றி இருபத்தி நாலு. இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாற்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு, அடுத்து எண்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, ஐம்பத்தெட்டு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி எட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, எண்பத்தி நாலு. ஓகேவா? இது மாதிரி தான் வருது. இதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து இன்றைக்கி வந்து டபுள் நம்பர் ரெண்டாக அதிகமாக ரெண்டு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு கணக்கிலே வேணும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே, அதாவது இருபத்தி எட்டுங்கிறது ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது, முப்பது அப்படிங்கிற ஒரு போர்டும் பெண்டிங்காக இருக்குது. பட் நம்ம karunya plus எடுக்கிறாங்களாங்கிற டவுட்டை விட இன்றைக்கி வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர இருந்த எடுத்துக்கங்க. நான் வந்து என்னோடய கணக்கில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பர் கொண்டு வரல. பட் உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. சரியா? இப்போ நம்ம இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன அடிச்சிருக்காங்கன்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரி, அந்த நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு நாலு நம்பர் ஒன்றுக்கு நாலு, நாலுக்கு நாலு, அடுத்து வந்து அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படி கணக்கு வந்துருக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சுக்கு எட்டு ரொம்ப சூப்பராக தான் வரும். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், இது மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப நம்ம ரிட்டர்ன் அடிக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது, அதனால தான் கொடுக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கு அஞ்சு, அடுத்து வந்து நாலுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு. ஏன்னா நமக்கு இந்த மாதம் வந்து நிறைய வந்து டபுள் நம்பர் மேட்ச் ஆச்சு. உங்களுக்கு நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நாலு மேட்ச் ஆயிருக்கு, டபுள் ஏழு மேட்ச் ஆயிருக்கு. சரிங்க, டபுள் நாலு இங்கேயும் மேட்ச் ஆயிருக்கு, டபுள் மூணு மேட்ச் ஆயிருக்கு, டபுள் ஒன்று கூட இன்றைக்கி மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி நாளைக்கு டபுள் அஞ்சு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சி போர்டில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் சி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். சரி, அது போக ரெண்டாம் நம்பர் சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம். எனக்கும் இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.